தயாளனோட சொந்த ஊர் பொள்ளாச்சி பக்கத்துல இருக்கிற மணிமங்கலம். பரம்பரை பரம்பரையாவே அவங்களுக்கு புரோக்கர் தொழில் தான் சார். அவங்க அப்பா ஒரு மாட்டு புரோக்கர், அவங்க தாத்தா ஒரு கல்யாண புரோக்கர், அவங்க அம்மா ஒரு வீட்டு புரோக்கர், அவங்க மாமா ஒரு மாமா சார்.
மாமா? You mean that மாமா?
Yes sir.
ஓ,
தப்பான ஆட்களுக்கு பொண்ணு வேலை செட் பண்ணி தர ஒரு புரோக்கர் சார்.
எவ்வளவு கேரக்டர்ஸ் அவன் வாழ்க்கையில.
இப்போ நம்ம பார்க்க போறது மணிமங்கலத்தோட பண்ணையார. ஆளு மாடர்னா இருக்கிற அளவுக்கு இவருக்கு அறிவு மாடர்ன் ஆகல. சுப்ரீம் கோர்ட்ல ஜல்லிக்கட்டை தடை பண்ணதால பண்ணையார் தன்னோட காலமாட்டை விற்கலான்னு முடிவு பண்ணார்.
காத்தவராயன காயத்தோட கொடுத்தா உங்களுக்கு காசு.
அவ்வளவுதானே, இப்ப கொண்டாட. டேய் வாங்கடா. காத்தவராய நில்லு நில்லு காத்தவராய.
எஸ்கேப் ஆன மாடு ஆந்தி வேலை தயாளனுக்கும் பண்ணையார் பொண்ணுக்கும் இருக்கிற லவ்வை காட்டி கொடுத்துச்சு.
மாமா, நான் உங்க பொண்ணை லவ் பண்றேன்.
வாய மூடுறா. இவனை போய் காதலிக்கிறிய என் பொண்ணானி. மாடு போகுது, மாடு போதான், இங்க என் மானமே போகுது.
தன்னோட பொண்ண ஒரு ஃபேமிலி புரோக்கர் லவ் பண்றதை தாங்க முடியாத பண்ணையார் பஞ்சாயத்தை கூட்டினார்.
பண்ண ஓம் பொண்ணும் அந்த பையனும் ஜோடி போட்டு ஓடுனத ஊரே பார்த்திருக்கு. அதனால அவங்க காதல் உண்மையானதான் தெரிஞ்சுக்க நம்ம ஊர் வழக்கப்படி ஒரு வாரத்துக்கு அவங்க ரெண்டு பேரும் எந்த தொடர்பும் இல்லாம இருக்கணும். குறிப்பா இமெயில் பண்றது, Facebookல ஸ்டேட்டஸ் அப்டேட் பண்றது, ட்விட்டர்ல ட்வீட் பண்றது, சாட் பண்றது, இது எதுவும் கூடாது. கம்ப்யூட்டர் தொடாம ஒரு வாரம் இவங்க கட்டுப்பாடோட இருந்தா இந்த காதல் ஜோடிய இந்த பஞ்சாயத்தை சேர்த்து வைக்கும். இதுதான் இந்த நாட்டாமையோட ஸ்டேட்டஸ். இது எத்தனை பேர் லைக் பண்றீங்க, அன்லைக் பண்றீங்க? லைக் பண்றவங்களா கை தூக்க.
அதுக்கு அவருக்கு 140 லைக்ஸும் 20 ஷேரும் கிடைச்சது. நாட்டாம ஏமாத்திரம் நினைச்ச பண்ணையார் தான் பொண்ணுக்கும் பக்கத்து ஒரு சின்ன பண்ணைக்கும் கல்யாணம் பண்ணி ஒரு ரூமர் பரப்பி விட்டார். பொண்ணை காப்பாத்த தயாளன் வருவான், அப்பா உன்னை மாட்டி விடலான்னு பிளான் பண்ணி பண்ணையார் நாட்டாமைய வீட்டுக்கு இன்வைட் பண்ணார்.
பண்ண
நாட்டாம வாங்க, நாட்டாம வாங்க.
என்ன வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பிச்சிருந்தீங்க பார்ட்டின்னு, யாரையுமே காணோம்.
பார்ட்டியே உங்களுக்கு தானே. சியர்ஸ்.
நோ நோ நோ, ஒரு நாட்டாமை இப்படி எல்லாம் பிஹேவியர் பண்ண முடியாது
சார். நாட்டாமை பத்தி உங்களுக்கு என்ன சார் தெரியும்?
யோ, எனக்கு கொஞ்சம் நாட்டாமை பத்தி தெரியும்யா. புடி
சார், இன்னும் கதை முடியல.
நாட்டாமை பார்ட் 2 இருக்குங்கிற.
Yes sir.
பண்ணையார் பிளான மீறி தயாளன் வேற ஒரு பிளான் பண்ணான்.
யோ, பொண்ணு தூக்கினா மட்டும் தான் கல்யாணம் நிக்குமா? மாப்பிள்ளை தூக்கினாலும் நிக்கல. அதான் இவனை தூக்கிட்டேன்.
என்னங்க, நம்ம காதலுக்காக இவ்வளவு ரிஸ்க் எடுத்திருக்கீங்களே.
இதுல என்ன ரிஸ்க் இருக்கு? இவன் டெய்லி எங்கேயா குடிச்சிட்டு வந்து கிடப்பான். தினமும் இவனை யாராவது தூக்கிட்டு போவாங்க. இன்னைக்கு நான் தூக்கிட்டு வந்தேன். That's all.
பண்ண உன் பொண்ணு பார்த்த மாப்பிள்ளையோட மூஞ்சிய பாரியா.
அவனுக்கு 400 ஏக்கரா நிலம் இருக்கு. அவன் டெய்லி தண்ணியை போட்டு பிளாட் ஆனாலும் அவன் நிலத்தை பிளாட் போட்டு விட்டா 4 கோடி தேரும். புரியுதா?
சபாஷ் பண்ணையார், சபாஷ். ஆக பணம் தான் உனக்கு பெருசா போச்சுல்ல? இந்த நாள் உன் நோட் புக்ல குறிச்சு வச்சுக்கோ. இதுல இருந்து எண்ணி 6 மாசத்துல 5 கோடி ரூபாய் சம்பாதிச்சு உன் பொண்ணு கழுத்துல நான் தாலி கட்டுறேன். இது இந்த நாட்டாம மேல சத்தியம். வர்த்தா?
கியாஸ் தியரி படி தயாளன் கிரிக்கெட் புக்கியா மாறி குறுக்கு வழியில பணம் சம்பாதிக்க சுப்ரீம் கோர்ட் தான் காரணம்.
சூப்பர் சப்ஜெக்ட், ஃபேண்டாஸ்டிக் ஸ்கிரிப்டியா.
ஆமா சார்.
ஆனா இந்த தயாளன் தான் பாவம் ஈஸியா பணம் சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டு இப்படி அல்பாயுசுல போய் சேர்ந்துட்டானையா.
சார் அவனை விடுங்க சார். அந்த பொண்ணோட நிலைமை நினைச்சு பாருங்க. லைஃப்ல முதல் முறையா ஒருத்தருக்காக வெயிட் பண்ணி எதுவுமே நடக்காம போச்சுன்னா அது அந்த பொண்ணுக்கு தான் சார்.
கரெக்ட். இந்த பொண்ணும் பாவம் தான் இல்ல?
தயாளன் மர்டர் கேஸை சால்வ் பண்ணா அந்த ஆல்பர்ட்டை ஈஸியா பிடிச்சிடலான்னு பார்த்தா அது முடியாது போல இருக்கே.
ஆமாயா, என்ன பண்ணலாம்?
சார் பன்னீரே பண்ண ஆரம்பிச்ச ஆளா இருக்க கூடாது.
Super super.
Thank you sir.
ஒரு சூப்பர் இன்டெலிஜென்ட் போலீஸ்னு ப்ரூவ் பண்ற நீ ரோல் மாடல் மாதிரி இருக்க. அந்த சேர்ல அந்த டர்னிங் அதுவும் <laughs> வெரி குட். ஆனா இந்த கதையில எங்கேயுமே நான் கிரிக்கெட் பிடிக்கலையே.
Sir sorry sir. Sir Ambassador Bala hotel GM உங்களை பார்க்க வந்திருக்கா சார்.
வர சொல்லு
Sorry sir.
Okay sir.
நான் யாரு?
கமிஷனர்.
அது யார் சீட்டு?
உங்க சீட்.
நீ எதுக்கு உட்காந்த?
எமோஷனல் நீங்க மாறி உட்காந்துட்டீங்க, அதனால நான்
நான் மாறி உட்காந்தனா? சரி, நீ யாரு?
ஒரு இன்டெலிஜென்ட் இன்ஸ்பெக்டர்னு நீங்க தான் சார் சொன்னீங்க.
இன்டெலிஜென்ட்டா? Very ordinary inspector. Stand there.
Okay sir.
Nonsense. தொப்பி போடு man.
Yes sir.
Get up. நில்லு.
Sorry sir.
வணக்கம் சார்.
ஆ வணக்கம்.
இவர் பேர் அண்ணாமலை.
வணக்கம் சார்.
இருக்கட்டும்,
எங்க ஹோட்டல்ல வெயிட்டரா இருக்காரு.
அது அவன் தலையெழுத்து.
சினிமாவில் டைரக்டர் ஆகணும்னு ரொம்ப வருஷமா ட்ரை பண்ணிட்டு இருக்காரு.
ஆயிட்டான்னா அது ஜனங்களோட தலையெழுத்து.
சார், தயாளன் சாரை செக்இன் பண்ணி நான் தான் சார் அவர் லக்கேஜ் எல்லாம் தூக்கிட்டு வந்தேன். ரொம்ப பாசமா பழகினார் சார். எனக்கு ஒரு ப்ரொடியூசரை தெரியும், அவரோட பையன் கூட ஹீரோவா நடிக்கிறான். அவன்கிட்ட உங்க கதையை சொல்றேன்னு சொன்னார் சார்.
சார் நான் கண்டுபிடிச்சிட்டேன். தயாளன் சொன்ன ப்ரொடியூசர் கங்கையா தான்.
சார், அருமையான வில்லேஜ் லவ் சப்ஜெக்ட் சார். நாளைக்கு சங்கர் சார் ஆபீஸ்ல கதை சொல்ல வர சொல்லியிருக்காங்க சார்.
அதுக்கு ஏன் இங்க வந்தீங்க?
அந்த கதையை ஒரு டைரியில எழுதி தயாளன் சார்ட்ட கொடுத்திருந்தேன் சார். அந்த டைரியை இந்த இன்ஸ்பெக்டர் தூக்கிட்டு வந்துட்டார் சார். டைரி இல்லாம எனக்கு ஃப்ளோ வராது சார். ஒரு ஒரு சீனும் செதுக்கி வச்சுக்கிறேன் சார்.
இந்த டைரியா பாரு.
சார், இதே டெய்லி தான் சார். சார் ரொம்ப thanks sir. நாளைக்கு என் கதை மட்டும் ஓகே ஆயிடுச்சுன்னா நாட்டாம கேரக்டர் நீங்க தான் சார் பண்ணணும். ப்ரே பண்ணுங்க சார்.
யோ, சரத்குமார் விஜயகுமார் பண்ணாங்கல்ல, அவங்க நல்லா தானே பண்ணாங்க?
ஆமா சார். ஆமா சார்.
அப்ப அவங்களே வச்சு பண்ணியா?
நான் ஃபீல் பண்ணிட்டேன் சார்.
ஃபீலா? நான் ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன், போ.
வரேன் sir.
Thank you sir.
Sorry sir, actual என்ன நடந்ததுன்னா,
No more arguments. நானும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டேன். நீ உருப்படியா ஏதாவது பண்ணணும்னா அந்த ஆல்பர்ட்டை பிடிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருந்தா பாரு. Please get out.
Sir excuse me,
நான் தான் ப்ளீஸ்ன்னு சொன்னேனே.
கண்ணாடி கண்ணாடி எனது சார்.
பிராண்டடா?
ரேபன்.
அதான் திருப்பி கேட்குற.
Thank you sir.
ஐயோ, ஒரு வெயிட்டரோட கதையை வெயிட்டான கதைன்னு இமேஜினேஷன்லாம் பண்ணி பார்த்துட்டேன். ஏய், ரெண்டு சாரினா ஒரு டீ கொடுங்க.
Haridas, நீங்க எல்லாம் வெளியே போங்க, இவங்களை நான் பார்த்துக்கிறேன். மணி இப்போ 4 ஆகுது. நாளைக்கு இதே நேரம் மேட்ச் ஆரம்பிக்கும். ஆண்டவன் எனக்கு 24 மணி நேரம் கொடுத்துருக்கான். ஆனா நான் உங்களுக்கு கொடுக்கறது ஒரே ஒரு நிமிஷம். அதுக்குள்ள இந்த ஆல்பர்ட் யாரு என்ன இருந்த டீட்டெயில் எனக்கு வந்தாலும் நான் ஒரு நிமிஷம் கண்ணு மூட போறேன். அதுக்குள்ள உங்கள உண்மை சொல்ல போறேன். ஒரு ஸ்டெப் முன்னாடி வந்து நிக்கணும். And your time starts now. சொல்லு.
நான் என்ன சார் சொல்லணும்?
அடிச்சேன்னா ஏன்டா முன்னாடி வந்து என்ன?
நான் முன்னாடி வரேன் சார், அவங்க பின்னாடி போயிருக்காங்க.
இப்போ உனக்கு தெரிஞ்ச உண்மை சொல்லேன்னு வை, கொலை கேஸ்ல உள்ள போயிடுவேன். பரவாயில்லையா? ஆல்பர்ட் பத்தி உனக்கு தெரியுமா தெரியாதா?
நல்லாவே தெரியும் சார்.
குட், வா.
சார் நான் சொல்றதை கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. ஆல்பர்ட் இருக்கிற இடம் வந்து எக்மோர். மொத்த சீட்டிங் கெப்பாசிட்டி 1100. டிக்கெட் விலை 10 ரூபா 90, பாக்ஸ் 120. பக்கத்துலேயே பேபி ஆல்பர்ட்டும் இருக்கு. சூப்பர் ஸ்டார் படம்லாம் அங்கே தான் சார் ரிலீஸ் ஆகும்.
என் படம் அங்கதான் ரிலீஸ் ஆகணும். முதல்ல நம்ம இங்க இருந்து ரிலீஸ் ஆகணும்.
உன்கிட்ட இருந்து எப்படி உண்மையை வர வைக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
இப்போ சூப்பர் ஸ்டார் படம் அங்கே ரிலீஸ் ஆகுறது இல்லையா?
மரியதாஸ்!
சார், இவங்க தான் பன்னீர் வைஃப்.
வாமா சார், பன்னீர் சம்சாரம் சார்.
உன் புருஷன் ஒரு பெரிய கேஸ்ல மாட்டிருக்கான். Cricket betting, international crime. அவன் பின்னாடி பெரிய பெரிய தலைங்கள்லாம் இருக்கு. அவங்க எல்லாம் யாரு என்ன ஏதுன்னு சொல்ல சொல்லு. இல்லைன்னா எந்த ஊர் ஜெயிலில் இருப்பான்னு யாருக்குமே தெரியாது. மறுபடியும் உன்னால் பார்க்கவே முடியாது. அவனை அப்ரூவராக மாற சொல்லு. என்ன மரியதாஸ் கூட்டு போங்க.
சார் வாமா சார். பன்னீருடைய பொண்டாட்டிய செல்ல விட்டு வந்துட்டேன். நமக்கு எதுக்கு சார் இந்த வேலை?
மரியதாஸ், அந்த செல்லை நான் இப்போதான் கேமரா ஃபிட் பண்ணிட்டு வந்திருக்கேன். பன்னீர் பொண்டாட்டிக்கிட்ட உண்மையை சொல்ல போகிறான். அதை அப்படியே நான் இந்த சிஸ்டத்தில் ரெக்கார்ட் பண்ணி கமிஷனர் கிட்ட போட்டு கட்டி மெடல் வாங்க போகிறேன்.
இன்ஸ்பெக்டரே சொல்லிட்டாரு, உனக்கு பின்னாடி யார் இருக்கான்றத சொல்லிட்டினா உன்னை விட்டுருவாங்களாம். சொல்லிடியா?
எனக்கு பின்னாடி கடங்காரனும் தரித்திரமும் தாண்டி இருக்கு. ஏண்டி அவன் தான் அறிவில்லாம அனுப்பிச்சிருக்கான், நீ வந்து கேட்கற. எவன் கொலை பண்ணிட்டு அவனே போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பானா?
அதானே, அப்படியே அந்த பூமிநாதன் உன்ன பிடிச்சாரு.
அந்த பூமிநாதன் இருக்கானே, ஒரு ஏடிஎம் வாசல்ல வாட்ச்மேன் உட்கார கூட வக்கு இல்லாதவன். இவனுக்கெல்லாம் இன்ஸ்பெக்டர் வேலை கொடுத்து போறதுக்கு ஒரு பைக்கு, பக்கத்துல வாட்டர் can சைஸ்ல ஒரு அல்லக்கை. இவனுக்கெல்லாம் இவன் தான் வேலை கொடுத்தானோ. நீ சட்னியை தொட்டு விட்டு.
வேற யார் தான் அந்த கொலையை பண்ணிருப்பா?
அந்த பைலட் தேட்டர் ஓனரை பிடிச்சா கூட ஏதாவது தெரியும். அதை விட்டுட்டு என்ன போட்டு உயிர் எடுத்துட்டு இருக்கான்.
யோ, மெதுவா பேசியா, கேட்டு போது.
அந்த காக்கா பார்த்து தானே இருக்கான்.
எப்படி கண்டுபிடிக்கிறான்?
காக்காவுக்கு சூர்யா ஆளும்.
இவனை போலீஸ்ல சேர்த்திருக்கணும். சரி boss.
Sir, operation failure.
Any development?
Sir, பொண்டாட்டி செட் பண்ணி அனுப்பிச்சிருக்கேன் சார்.
இது பொண்டாட்டிய செட் பண்ணிருக்கியா? யாருக்கு?
சார், பன்னீர் பொண்டாட்டி பன்னீருக்கே செட் பண்ணி அனுப்பிச்சிருக்கேன் சார். இன்னும் கொஞ்ச நேரத்தில் உண்மை வந்துடும் சார்.
இடியட், பொண்டாட்டி கிட்ட எவனாவது உண்மையை சொல்லுவானாயா? நான் ஒரு டாக்டர் அமைச்சிருக்கேன். நார்கோ அனாலிசிஸ் டெஸ்ட் எடுத்து அவங்ககிட்ட இருந்து உண்மையை வரவழைக்கிற வழியை பார்.
Okay sir.
இந்த டெஸ்டுடைய பேரு நார்கோ அனாலிசிஸ். இதுல இருக்க சோடியம் தைபென்டால ஒருத்தர் உடம்புல இன்ஜெக்ட் பண்ணா 5 நிமிஷத்துல எல்லா உண்மையும் வெளியில வந்துரும், வாய் வழியா.
டாக்டர், எனக்கு ஒரு டவுட்.
சொல்லுங்க.
நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
MBBS, FRCS, specialist in neuro, London return, துட்டு சம்பாதிக்கிறது இன் இந்தியா.
ஊசி குத்துனா உண்மை வரும்னு கண்டுபிடிச்சீங்களே, ஆனா யாருக்கு குத்துனா வரும்னு கண்டுபிடிச்சீங்களா? எனக்கு குத்துறதே வேஸ்ட். குத்துங்க,
காட்டுங்க.
భానుమతి, సత్యంగా నాకు ఏ ద్రోహం చేయలా. నాకు వేళకారికి ఏ కనెక్షన్ లేదు. నా మంచివాడే.
நான் நல்லா டான்ஸ் ஆடுவேன்.
ఇచ్చేస్తాను, నేను ఇచ్చేస్తాను 10 కోట్లు.
இந்த பிரச்சனை மட்டும் முடியட்டும். சத்தியமாக நான் வண்டி தள்ள விட மாட்டேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வயசில் ஒரு ஆசை வரும். அது கிடச்சோன்னே அது மேலே உள்ள ஆசை போயிடும். ஆனால் எனக்கு மட்டும் அவன் மேலே உள்ள ஆசை எப்பவுமே போகாது, எப்பவுமே போகாது, எப்பவுமே போகாது, எப்பவுமே போகாது.